அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மரணத்தின் பின் இந்த உலகிற்கு திரும்புதல் இல்லை என்று பின்வரும் வசனம் கூறுகின்றது. அவர்களில் ஒருவனுக்கு மரணம் வரும்போது அவன், என் இறைவனே, என்னை திரும்ப உலகிற்கு திருப்பி அனுப்புவாயாக என்று கூறுவான். நான் விட்டு வந்ததில் நல்ல காரியங்களை செய்வதற்காகவே என்றும் கூறுவான். அவ்வாறில்லை, அவன் கூறும் வெறும் வார்த்தையேயன்றி வேறில்லை. அவர்கள் எழுப்பப்படும் நாள் வரை அவர்கள் முன்னே ஒரு திரை இருக்கின்றது. மரணத்திற்கு பின் இந்த உலகத்திற்கு திருப்பி வர முடியாது என்று இந்த வசனம் தெளிவாக கூறுகின்றது. சொர்க்கத்தில் உள்ளவர்கள் முதல் மரணத்திற்கு பிறகு இன்னொரு மரணத்தை சுவைக்க மாட்டார்கள். முந்திய மரணத்தை தவிர அங்கு அடுத்த மரணத்தை அவர்கள் அனுபவிக்க மாட்டார்கள். மேலும் இறைவன் அவர்களை நரகத்தின் வேதனையை விட்டும் காப்பாற்றிவிட்டான். இதுவே உம்முடைய இறைவனின் அருட்கொடையும் இதுவே மிகப் பெரிய வெற்றியுமாகும்.
البصر هل ترى من.